நாயன்மார்கள் அறிமுகம். தமிழகத்தில் 5 மற்றும் 6ஆம் நூற்றாண்டுகளில் பௌத்த மதத்தை புறம் தள்ளி சைவம் வளர்ச்சி பெறுகிறது. இந்த வளர்ச்சிக்கு பங்காற்றியவர்கள் சைவம் சார்ந்த நாயன்மார்கள். நாயன்மார்கள் என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. சுவாமிமலைக்கு படி 60, தமிழ் ஆண்டுகள் 60, மனிதனுக்கு விழா செய்வதும் 60ஆம் ஆண்டு. ஒரு நாளைக்கு நாழிகை 60, ஒரு நாழிகைக்கு வினாடி 60, ஒரு வினாடிக்கு நொடி 60, ஒரு மணி நேரத்திற்கு நிமிடங்கள் 60. இதுபோன்று 60 என்றுதான் கணக்கு வரும். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்க பாடிய நாயன்மார்களின் எண்ணிக்கை 60. சுந்தரமூர்த்தி நாயனாரின் மறைவுக்கு பிறகு 100 ஆண்டுகள் கழித்து நம்பியாண்டார் நம்பியடிகள் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய 60 நாயன்மார்களை திருத்தொண்டர் திருவந்தாதியில் விரிவாக பாடுகிறார். அப்போது 60 நாயன்மார்களின் வரலாற்றை பாடிக் கொடுத்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவரது பெற்றோர் சடையனார், இசைஞானியார் ஆகியோரையும் இணைத்து 63 நாயன்மார்கள் என வகுத்து 11 திருமுறைகளை தொகுக்கிறார். இதில் முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தராலும், 4, 5, 6 ஆகிய திருமுறைகள் நாவுக்கரச பெருமானாலும், 7ஆம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனாராலும், 8ஆம் திருமுறை மாணிக்கவாசகப் பெருமானாலும், 9 ஆசிரியர்களால் 9ஆம் திருமுறையும், 10ஆம் திருமுறை திருமூலராலும், 12 ஆசிரியர்களால் 11ஆம் திருமுறைகளும் பாடப்பெறுகின்றன. 12ஆம் திருமுறை என்பது சைவ சமய இலக்கியங்களில் 63 நாயன்மார்களின் வரலாற்று சிறப்புகளை அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் பெருமான் பாடிய பெரிய புராணத்தை உள்ளடக்கியது. நாயன்மார்களில் சிலரே சமய நூல்களில் புலமை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் மிகச்சிறந்த சிவனடியார்கள் மட்டுமே. நாயன்மார்கள் என்போர் பெரிய புராணம் என்னும் நூலில் குறிப்பிடப்படும் சைவ அடியார்கள் ஆவர். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய திருத்தொண்டர் தொகை எனும் நூலினை அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை இயற்றுகிறார். நாயன்மார்களுக்கு சிவாலயங்களின் சுற்றுப்பிரகாரத்திற்குள் சிலைகள் வைக்கப்படுவது வழக்கம். அத்துடன் 63 உலோகச் சிலைகளும் திருவீதி உலாவின் பொழுது எடுத்துச் செல்லப்படுகின்றன. நாயன்மார்களை அறிமுகம் செய்து வைத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாயன்மார்களில் பலரும் பல்வேறு தொழில்கள் செய்து உயிர் வாழ்ந்தவர்கள். இறையருள் பெறுவதற்கு பக்தி மட்டுமே போதுமானது என்பதும் எல்லோரும் இறைவனுடைய திருவடிகளை அடையலாம் என்பதுமே இவர்கள் வாழ்க்கை தரும் பாடமாக உள்ளது. காலம், குலம், நாடு, இயற்பெயர், காரணப்பெயர் என பல வகைகளில் நாயன்மார்கள் வகைப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வாறான ஒப்புமை நோக்குமை என்பது நாயன்மார்களைப் பற்றிய புரிதல்களை நமக்கு அதிகப்படுத்த உதவுகின்றன. நாயன்மார்களின் வரலாறுகளை ஆய்வு செய்யவும் அவற்றில் உள்ள சேர்க்கைகளையும் உண்மைகளையும் புரிந்து நோக்கவும் இவ்வாறான வகைப்பாடு நமக்கு உதவுகின்றன. நாயன்மார்களில் நாவுக்கரசப் பெருமான், ஞானசம்பந்தப் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய மூவரும் மற்றும் நாயன்மார் வரிசையில் தனியாக இல்லாத மாணிக்கவாசகர் பெருமானும் முதன்மையானவர்கள் ஆவர். இந்த நால்வரும் சைவ சமயக் குரவர்கள் என்று அழைக்கப்பெறுகிறார்கள். 63 நாயன்மார்களில் 3 பேர் பெண்கள் ஆவர். கிபி 3 மற்றும் 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காரைக்கால் அம்மையார் நாயன்மார்களில் காலத்தால் மூத்தவர் ஆவார். தான் பிறந்து வாழ்ந்த ஊரின் பெயராலேயே அவர் அறியப்படும் காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதியார் என்பதாகும். மதுரையை ஆண்ட கூன் பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனே நின்ற சீர் நெடுமாற நாயனார் என்றும் அறியப்படுகின்றார். அவரது மனைவி மங்கையர்க்கரசியார் என்பவர் நாயன்மார்களில் மற்றொரு பெண் ஆவார். திருநாவலூரைச் சேர்ந்த சடையனார் என்ற நாயனாரின் மனைவி இசைஞானியார் மூன்றாவது பெண் நாயனார் ஆவார். நாயன்மார்களை மரபு அடிப்படையில் நோக்கும்போது அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர், ஆதிசைவர், மரபுக்கொருவர், மரபு கூறப்படாதவர் என வகைப்படுத்தப்படுகின்றனர். சேரமான் பெருமான், கோச்செங்கட் சோழர், புகழ்ச்சோழர், நெடுமாறர், மங்கையர்க்கரசியார், கழற்சிங்கர், ஐயடிகள், காடவர்கோன், கூற்றுவ நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், நரசிங்க முனையரையர், பெருமிழலைக் குறும்பர், இடங்கழி நாயனார் ஆகியோர் அரச மரபினர் ஆவர். நாடுகளின் அடிப்படையில் நாயன்மார்களை நோக்கும் பொழுது பெருவாரியான அடியார்கள் சோழ நாட்டினைச் சேர்ந்தவர்களாகவே உள்ளார்கள். சேர பாண்டிய நாடுகளோடு மலைநாடு, தொண்டை நாடு, நடுநாடு, வடநாடு ஆகிய நாடுகளில் உள்ளோரும் நாயன்மார்களாக இருந்துள்ளார்கள். சோழ நாட்டிற்கு அடுத்தபடியாக தொண்டை நாட்டில் 8 நாயன்மார்கள் இருந்திருக்கிறார்கள்.
சேர நாட்டில் 2 நாயன்மார்களும், சோழ நாட்டில் 37 நாயன்மார்களும், தொண்டை நாட்டில் 8 நாயன்மார்களும், நடுநாட்டில் 7 நாயன்மார்களும், பாண்டிய நாட்டில் 5 நாயன்மார்களும், மலைநாட்டில் 2 நாயன்மார்களும் மற்றும் வடநாட்டில் 2 நாயன்மார்களும் ஆக 63 நாயன்மார்கள் இருந்துள்ளார்கள். நாயன்மார்கள் பிறந்த தலங்கள் நாயன்மார்களின் அவதாரத் தலங்கள் என்று அழைக்கப்பெறுகின்றன. இவற்றில் 58 தலங்கள் தமிழகத்திலும், மற்றவை புதுச்சேரி மாநிலம் காரைக்காலிலும், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் 1 என்ற விகிதத்திலும், கேரள மாநிலத்தில் 2 இடங்களிலும் அமையப்பெற்றுள்ளன. நாயன்மார்கள் செய்த தொண்டின் காரணமாக 3 விதமான முறைகளில் நாயன்மார்கள் முக்தி அடைந்ததாக நூல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் குருவருளால் முக்தி பெற்றவர்கள் 11 நாயன்மார்கள், சிவலிங்கத்தால் முக்தி பெற்றவர்கள் 31 நாயன்மார்கள், அடியாரை வழிபட்டமையால் முக்தி பெற்றவர்கள் 21 நாயன்மார்கள் ஆவர். சைவ சமயக் குரவர் நால்வரில் ஒருவரான 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாணிக்கவாசகப் பெருமான் நாயன்மார்கள் வரிசையில் வைக்கப்படவில்லை என்றாலும் இவரது படைப்பான திருவாசகம் திருமுறையின் 8வது தொகுதியின் ஒரு பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இலக்கிய மரபில் நாயன்மார்களின் எண்ணிக்கை 63 என்றாலும் தமிழ் புலவரான திருவள்ளுவரை கௌரவிக்கும் விதமாக சைவ மரபு பல இடங்களில் அவரை 64வது நாயன்மாராகவே போற்றுகிறது. இதன் அடையாளமாகவே மயிலாப்பூர், திருச்சுழி ஆகிய தென்னிந்திய பகுதிகளில் ஆண்டுதோறும் 63 திருவீதி உலா வரும்பொழுது திருவள்ளுவரை 64வது நாயன்மாராக பூஜித்து திருவீதி உலா வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.